Hello friends, welcome to Kathamba Samayal. இன்றைக்கி நம்ம வீட்டிலையே ரொம்ப சிம்பிளாக, ஈஸியாக, டேஸ்டியாக ஒரு chicken fry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கு வந்து ஒரு ஹாஃப் கேஜி chicken எடுத்திருக்கேன். அதில் வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் உப்பு தேவையான அளவுக்கு, கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இதோடவே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து வச்சுக்கலாம். இந்த மிளகாய்த்தூள் வந்து நான் வீட்டில் அரைச்சதுங்க. அதாவது நம்ம வீட்டில் யூஸ்வலாக மல்லி மிளகாய் எல்லாம் போட்டு அரைப்போம் இல்லையா, அதே தான். இல்லை உங்ககிட்ட தனித்தனியாக தான் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்படி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம வீட்டில் செய்கிறதுனால பெருசாக கலரிங் ஏஜென்ட் எதுவும் ஆட் பண்ண மாட்டோம். ஸோ கலருக்காக நான் வந்து கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுடலாம். காரமெல்லாம் வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தாங்க. என்னது எண்ணெயில் பொரிக்கிறதுனால காரம் கொஞ்சம் கம்மியாயிடும். ஸோ காரம் கொஞ்சம் சேர்த்து வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னும் கூட கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இதை மூடி வச்சிடலாம். ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நம்ம chicken வந்து fry பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். இந்த கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்து fry பண்ண chicken மேலே போடும்போது நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற ஒரு ஃபீல் கிடைக்கும். அதனால் நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ அதே எண்ணெயில் கொஞ்சம் chicken போட்டு fry பண்ணி எடுத்துக்கலாம். chicken வந்து எப்பயுமே ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணணும். அப்போ தான் வந்து ஈவனாக பொரிஞ்சு வரும். இல்லாட்டி டக்குன்னு ஒரு பக்கம் கருகிடும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. அதே மாதிரி chicken வெந்துருச்சுனாக்கா இந்த மாதிரி நுரைச்சி வர்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கி அந்த நுரையெல்லாம் கம்மியாயிடும். கலரும் வந்து நல்லா கொஞ்சம் டார்க்கு கோல்டன் கலரில் மாறும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அதை எடுத்துடலாம். இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணுறதுனால நம்ம இதெல்லாம் ஹோட்டலில் வாங்காமல் வீட்லேயே நம்ம பண்ணி கொடுக்கும்போது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது ரொம்ப நேரமும் ஆகாதுங்க. ஜஸ்ட் நீங்களே பார்த்தீங்க, இந்த மசாலாலாம் கலக்கிறதுக்கு ஒரு மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ், அப்புறம் அது ஊறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர், அவ்வளோதான். நம்ம வீட்லேயே நல்லா டேஸ்டியான ஒரு chicken fry வந்து பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி மீதி இருக்க சிக்கன்லாம் வந்து போட்டு fry பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க, சூப்பரான chicken fry ரெடி ஆகிடுச்சு. வந்து நம்ம பொரிச்சு எடுத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you, bye.